يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
ஆலமீன் தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலே சொல்லி காட்டுவான். ஒமா தஷாவூன இல்லா யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அகிலத்தார்களுக்கெல்லாம் ரப்பாக இருக்கக்கூடிய அல்லாஹ் நாடாமல் நீங்கள் எதையும் நாட முடியாது. அல்லாஹு அக்பர். ஒமா தஷாவூன இல்லா யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாடாமல் நீங்கள் எதையுமே நாட முடியாது. அல்லாஹுவை ஞாபகம் செய்தல், அல்லாஹுவை நினைவு கூர்தல், அல்லாஹுடைய நினைவு நமக்கு எதை பெற்றுத்தரும்? உள்ளத்திற்கு அமைதியை பெற்றுத்தரும். இத்துமீனான் சொல்லுவாங்கல்ல, அவர் அமைதியாக வாழ்றாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் வாழ்க்கை அமைதியாக போய்கிட்டு இருக்கு. அது யாருக்கு தருமா, யாருக்கு தெரியுமா சாத்தியம்? அல்லாஹுடைய நினைவில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த வாழ்வு சாத்தியம், வேற யாருக்குமே சாத்தியமில்லை. நாட்டுடைய பிரதமருக்கு அது சாத்தியமா? இல்லவே இல்லை. ஜனாதிபதிக்கு, முதலமைச்சருக்கு, மந்திரிக்கு, எம்எல்ஏ, மிகப்பெரிய உலக பணக்காரனுக்கு நிம்மதி சாத்தியமா? இல்லவே இல்லை, முடியவே முடியாது. அப்படி உண்மைன்னு சொன்னா குர்ஆன் பொய்யாகிரும். நௌசுபில்லா. குர்ஆன் ஒரு காலமும் பொய்யாகாது. அப்ப இத்துமீனான் மன அமைதி அல்லாஹுடைய ஞாபகத்தை கொண்டு மட்டும் தான் கிடைக்கும், வேற எதுலையும் கிடைக்காது. எல்லாம் இருந்துச்சு ஒரு மனுஷன்ட்ட, அல்லாஹுடைய திக்ர், அல்லாஹுடைய ஞாபகம் யாத் இல்லை என்றால் அவன் ஒரு காலமும் நிம்மதியை, அது பகல் கனவு தான் அவனுக்கு, அவன் யோசிச்சே பார்க்க முடியும். ஏன் அல்லாஹுவே சொல்லுகிறான், அலா விளங்கி கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அலா அப்படின்டா எல்லாரையும் கூப்பிடுறது.
எல்லாரையும் கூப்பிட்டு உஷார்படுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு செய்தியை சொல்றது. அப்பா இங்கே வாங்க, நான் ஒரு முக்கியமான செய்தி சொல்ல போறேன், அங்கங்கே கவனிச்சுட்டு இருக்கக்கூடாது, பேசக்கூடாது, என்னை பார்க்கணும், எல்லாம் என் பக்கம் கவனமாக இருக்கணும். இதை எப்போ சொல்லுவோம்? நம்ம நம்ம சொல்ல போகிற செய்தி மிக முக்கியமான செய்தியாக இருந்தால் எல்லாரையும் சபையை தயார் பண்ணுவோம். போல இது சபைக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடக்கும். குடும்பத்தில் ஒரு பெரிய பூதாகரமான ஒரு நிகழ்ச்சி நடந்துடும், அல்லாஹ் பாதுகாப்பானாக, அது போன்ற நிகழ்வுகள் நடப்பதை விட்டு. அப்போ உடனே அந்த குடும்பத்துடைய தலைவர் எல்லாத்தையும் ஒன்று கூட்டுவார். அப்பா இங்கே வாங்க, எல்லாரும் நான் சொல்றதை கவனமாக கேளுங்க, அங்கேயும் இங்கே பேசாதப்பா, சின்ன பிள்ளைங்களாம் ரூமுக்கு போங்கம்மா, அங்கே போங்க இங்கே போங்க, எல்லாரையும் எச்சரிக்கை பண்ணிட்டு அப்புறம் செய்தியை சொல்வார். ஏன் அவர் சொல்லக்கூடிய செய்தி முக்கியமான செய்தி. அதே போல ரப்புல் இஸ்ஸா நம்மை அழைத்து சொல்லுகிறான். எடுத்த உடனே அல்லாஹ் செய்தியை சொல்லிடல, மற்ற செய்திகளை எல்லாம் சொன்னதை போன்று இந்த செய்தியை சொல்ல வருகிற போது நம்மளை முதல்ல தயார்படுத்துகிறான். அலா, விளங்கி கொள்ளுங்கள், என்னுடைய அடியார்களை புரிந்து கொள்ளுங்கள். பிதிக்ரில்லா, அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டுதான், அல்லாஹுவை நினைப்பதை கொண்டுதான் ததுமையின்னுல் குலூப், மனிதர்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாஹு அக்பர். நபிமார்கள் நிம்மதியான வாழ்வு வாழ்ந்தார்கள். என்ன இருந்துச்சா உங்கள்கிட்ட? அரசாங்கம் இருந்துச்சா? ஆட்சி அதிகாரம் இருந்துச்சா? ஒண்ணுமே இல்லை. பெருமானாருடைய வீட்டில் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நம்முடைய தாய் சொல்றாங்க, மூன்று தலை பிறைகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். பெருமானாருடைய திரு குடும்பத்தினர்களாகிய நாங்கள் மூன்று தலை பிறைகளை பார்த்திருக்கிறோம். பெருமானாருடைய எந்த மனைவி வீட்டிலும் அடுப்பு பற்ற வைக்கவே இல்லை. அப்படின்னா என்ன? இரண்டு மாதம் முழுமையாக. போல இன்னைக்கு ஒரு தலைப்புறையை பார்த்தாச்சு, இன்னையிலேந்து முடிஞ்சு முப்பது நாள் முடிஞ்சா இன்னொரு தலைப்பிறை ரெண்டு, அப்புறம் முப்பது நாள் முடிஞ்சா மூணு. இரண்டு மாத காலம் பெருமானாருடைய எந்த மனைவியுடைய வீட்டிலும் அடுப்பு பற்ற வைக்கவே இல்லை. இதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை. சஹாபிகள் கேட்டாங்க, அப்படின்னா என்ன செஞ்சீங்க சாப்பாட்டு? கருப்பும் வெள்ளையும் அப்படின்னாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு சில பேரித்தம்பழங்கள் ஒரு நாளைக்கு, அதுவும் குத்து குத்தா இல்லை, ஒரு சில எண்ணிக்கையில் பேரித்தம்பழங்கள், கொஞ்சோண்டு தண்ணி, இதுதான் எங்களுடைய வாழ்வு. ஆனால் நிம்மதியா இருந்தாங்க, எந்த கவலையும் இல்லை. இந்த செய்தியை ஆயிஷா நாயகி சொல்லுகிற போது சோகமா சொல்லல, ஹதீஸா சொன்னாங்க, அவ்வளவுதான்.
வருத்தத்தோடு இந்த செய்தியை பதிவு செய்யவில்லை நம்முடைய தாயார். நிம்மதியா இருந்தாங்க, ராஜா மாதிரி இருந்தாங்க. பெருமானார் அப்படித்தான் இருந்தாங்க. எப்படி சாத்தியம்? திக்ருல்லா, அல்லாஹுடைய நினைவு. இன்னைக்கு மூணு வேளை சப்பு கொட்டி அல்லாஹ் நம்மளை சாப்பிட வச்சிருக்கான், ஆனா நிம்மதி இல்லை. படுப்பதற்கு பெருமானாருடைய வீடு பத்து அடி தான், சுற்றளவு பத்து அடி. ஐஷா நாய்கிட்ட சொல்லப்படும், முஸ்லீம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வரும். ஐஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, ஒரு சிலர்கள் தெரியாம, ஒரு ஆள் தொழுகிற போது தொழுகைக்கு முன்னால் கழுதையும் ஏனைய விலங்குகளும் அதை போன்று பெண்களும் முன்னால போயிட்டா தொழுவ முறிஞ்சிரும் அப்படின்னு போய் சொல்லுவாங்க. ஆயிஷா நாயகி வருத்தப்படுவாங்க, என்னப்பா நீங்க பெண்களாகி எங்களை கழுதையோடு போய் சேர்த்துட்டீங்களே, கழுதை முன்னால போனா தொழுக கூடாதுன்னு சொல்றீங்க, அத்தோட பெண்கள் முன்னால போனா தொழுக கூடாதுன்னு கழுதையோடு போய் எங்களை சேர்க்கிறீங்களம்மா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்மணி நாயகம் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வீட்டிலே தங்குவார்கள் இரவு, பெருமானாருக்கு முன்னால் நான் ஜனாசாவை போன்று படுத்து கிடப்பேன். எனக்கு முன்னால தான் பெருமானார் தொழுவாங்க. அப்படிலாம் கிடையாதுமா, நீங்க தவறா சொல்றீங்க. பொம்பளை முன்னால குறுக்க போயிட்டா தொழுகை முறிஞ்சிரும்னு தவறான செய்தி அது என்று ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க. ஏன் அப்படி படுத்து கிடந்தாங்க? அவ்வளவுதான் ஊடு, ஒரு ஆள் தொழுதான், ஒரு ஆள் தனியா படுக்க இடம் கிடையாது. அதுதான் பெருமானாருடைய இல்லம். இன்னைக்கு நம்ம ஊடு பங்களா, கீழே ஒரு மாடி, மேல ஒரு மாடி, சைட்ல மாடி, அங்க மாடி, அங்க காலனி, இங்க காலனி எல்லாம் இருக்கு. ஆனால் இத்துமினான் இல்லை, நிம்மதி இல்லை. காரணம் என்ன? அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை, இத்துமினான் இருந்துச்சு. காரணம் அவர்களிடத்திலே திக்ருல்லாஹ் இருந்தது. நம்மிடம் எல்லாம் இருக்கிறது, திக்ருல்லாஹ் இல்லை. எனவே நிம்மதி இல்லை. அதை நோக்கி நாம் போகவும் இல்லை. அது என்னங்க அது அது என்னங்க அப்படிப்பட்ட திக்ருல்லா? நாங்கள் டெய்லி திக்ரு செய்ய தானே செய்கிறோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நாங்கள் செய்கிறோமே. பத்து தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறோம், முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்கிறோம், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம், முப்பத்தி நாலு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்கிறோம். அதற்கடுத்து நாலாம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைர் வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு ஓதுறோமே. என்ன நீங்க என்ன புது திக்ரு சொல்றீங்க? ஆமா, அது புது திக்ரு தான். என்ன இந்த திக்ரு தான் அந்த திக்ராக இருந்திருக்குமே, ஆனால் நிம்மதி வந்திருக்கணுமே. இன்னைக்கு வரலையே நிம்மதி. ஒரே பரேஷான் தானே, ஒரே பதஷ்டம் தானே, ஒரே பரபரப்பு தானே. பெரும்பான்மையான மனிதர்கள்ட்ட போய் ஸ்டேட்மெண்ட் கேட்டு பாருங்களேன், மௌத்து வந்தா நல்லதுங்கிறான். நிறைய பேர் சொல்றான், முஸ்லீம் சொல்றான். சஹாபிகள் யாருமே அப்படி சொல்லலையே. ஏன் இப்படி சொல்றான் இவன்? நிம்மதி இல்லை, எல்லாம் இருக்கு, நிம்மதி இல்லை. ஏன் நிம்மதி இல்லை? இது குருல்லா இல்லை. அது என்ன திக்ரு? அந்த திக்கிற விளங்கலை, முடிஞ்சு போச்சு காலம்.
வாழ்நாள்லாம் தொழுகிறோம், வாழ்நாள்லாம் ஹஜ்ஜிக்கு போனோம், வாழ்நாள்லாம் உம்ராவுக்கு போனோம், குர்ஆன் ஓதணும், நோன்பு வச்சோம், இருநூறு நூறு ஐம்பது அறுபது லைலத்துல் கத்ர் சந்திச்சாச்சு. ஆனால் எந்த குருல்லா, எந்த இறை நினைவு உள்ளங்களுக்கு அமைதியை தரும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொன்னானோ, எந்த குருல்லாகுவை கொண்டு இரண்டு மாத காலம் பட்டினியாக இருந்த போதும், படுப்பதற்கு பத்து அடி ஊட்டிலே வாழ்ந்த போதும் நிம்மதியாக ராஜ வாழ்வு வாழ்ந்தார்களோ, அந்த திக்ருல்லா என்ன, அது என்ன இருக்கிறது? அதை பற்றி தேடல். அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அதை அடையாத வரையிலும் நிம்மதி அடையும். சொர்க்கம் கிடைச்சு போயிடும். கட்டாயம் சொர்க்கம் கிடைக்கும். தொழுதா சொர்க்கம் கிடைக்கும், நோன்பு வச்சா கிடைக்கும், ஹஜ்ஜிக்கு போனா கிடைக்கும், உம்ராவுக்கு போனா கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சு கபர்ல போய் படுக்க வேண்டியதுதான். எப்படா சாவோன்னு எதிர்பார்த்து போய் சாக வேண்டியது. அதுக்கு பேரா வாழ்க்கை. அல்லாஹு அக்பர். அப்படி வாழலையே நம்முடைய முன்னோர்கள். அவர்கள் எந்த கவலையிலும் இல்லையே, நிம்மதியாக இருந்தாங்களே, சிரிச்ச முகத்தோடு, இன்முகத்தோடு, முகத்துல ஒரு தேஜஸ், முகத்துல ஒரு பிரகாசம், ஒரு பேரொளி நூல் இளங்கி கொண்டிருந்ததே. அது எப்படி? ஒண்ணுமே இல்லை, ஆனால் அது இருந்துச்சு. காரணம் இது ஒண்ணுதான், இது குருல்லா, அல்லாஹுடைய நினைவு அவர்களிடம். அல்லாஹு அக்பர். நண்பர்களே, நம்முடைய ஷேக் நாயகம் லால்பேட்டை ஷரீஃபிலே அடங்கி இருக்கக்கூடிய மகான் பைஜிஷா நூரி குபுல்லா சொல்லுவாங்க, ஒரு ஆள் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குனாராம். இறங்குனாங்க, அந்த சுமை தூக்குறதுக்கு ஆட்கள் நிற்பாங்கல்ல, இவர் முஸ்லீம் ஆள் இறங்குனவர். அதை தூக்கிட்டு ஒரு சொல்லியிருக்காரு, ஒரு ஆளை கூப்பிட்டு, கூலி தொழிலாளி நீங்க தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னாராம், இத்தனை இத்தனை ரூபா கூலி தரணும். சரி, போற வழியில பாங்குடைய சப்தம் கேட்டுச்சுன்னா அப்படியே நான் பள்ளிவாசலுக்குள்ள போயிடும். என்ன, தொழுகையை விட இது எனக்கு முக்கியம் இல்லை. கூலி தொழிலாளி மூலம் அன்னைக்கு சம்பாதிச்சா அன்னைக்கு ரெண்டு பேருக்கு போய் இறக்கி விட்டா ரெண்டு அணா மூணு அணா கிடைக்கும். ஆனா அவருடைய ஈமான பாருங்க, அல்லாஹு அக்பர். அங்க எல்லாம் பேசி ஒப்பந்தம் முடிச்சுதான் வர்றாரு அவர். போற வழியில பாங்கு சத்தம் கேமிச்சா அப்படியே வாசல்ல வச்சுட்டு நான் உள்ள போயிடுவோம், தொழுதுட்டு வந்து திரும்ப தூக்கிட்டு வருவோம். ஒப்புதலா, சரிப்பா தூக்கிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டார். அதே மாதிரி வந்தாரு, பள்ளிவாச வாசலை கடந்து போகக்குள்ள பாங்கு சத்தம் கேட்டுச்சு. அப்படியே அவருடைய சுமையை கீழே இறக்கி வச்சுட்டு பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டார். அல்லாஹு அக்பர். மகான் சொல்லி காமிச்சாங்க, உள்ள அவர் பாட்டுக்கு தொழுதுட்டு இருக்கார். அவர் சொன்னாரா அந்த முதலாளி, சீக்கிரம் தொழுதுட்டு வாப்பா, நான் வீட்டுக்கு போகணுப்பா. சரி வர்றேங்க. உள்ள வந்து தக்பீர் கட்டினார், அல்லாஹு அக்பர். தாத் சிபாத் அஃஆல் ஆசாருடைய இல்மு விளங்கியவர் போல அவர். எந்த திக்ர் அல்லாஹ், எந்த திக்ர் உள்ளத்திற்கு அமைதி தரும் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த திக்கரை அறிந்தவர் போல அவர் அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டினாரு. சொக்கி போய் அவர் பாட்டுக்கு நிற்கிறார்.
அவர் பாட்டுக்கு நிற்கிறார். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சர்க்கார் சொன்னாங்க, அவர் வாசல்லேருந்து சத்தம் போடுறாராம், இந்தாப்பா போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாப்பா. இப்ப இவர் சொன்னாராம், விடமாட்டேங்கிறானே என்னைய, என்னைய விடமாட்டேங்கிறானே, யாருப்பா உன்னைய பிடிச்சி வச்சிருக்கா? யாரும் இல்லைப்பா, பள்ளிவாசல தொழுகை முடிஞ்சு எல்லாம் போயிட்டாங்களே, உன்னை யார் பிடிச்சி வச்சிருக்கா, யார் விடமாட்டேங்கிறா உன்னைய? இப்ப இவர் சொன்னாரா, எவன் உன்னை உள்ள விடமாட்டான்டானோ அவன் என்னை வெளியே விடமாட்டேங்கிறான். அவரும் முஸ்லீம். எவன் உன்னை உள்ள விடலையோ அந்த அல்லாஹ் என்னை வெளியே விட மாட்டான். ரெண்டு பொறுமையா இருந்தா நான் வர்றேன், இல்லைன்னா நீங்க போக மாட்டேன். அல்லாஹ் அக்பர். பாத்தீங்களா, அந்த நிம்மதி கிடைச்ச பிறகு மற்ற எல்லாம் சின்னதா போயிடுச்சு. அதான் நம்மள உண்மை. சீனி இருந்துச்சு, ஏதாச்சும் இனிப்பு தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு, கொஞ்சோண்டு சீனி இருந்தா வாயில எடுத்து வச்சுக்கலாமேன்னு நினைச்சீங்க. அப்பம் பார்க்க உங்க பீவி ஒரு கிலோ ஹல்வாவை கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ உங்க கவனம் சீனி பக்கம் போகுமா? இதை அந்த நெடுப்புல கொண்டா ஹல்வாவை கொண்டா கேட்போம்ல. துனியா சீனி மாதிரி, இறை நினைவு ஹல்வா மாதிரி. அதை இன்னும் நம்ம அனுபவிக்கல. அதனால இந்த சீனியை போய் தின்னுட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சூஃபிகள் அந்த ஹல்வாவை விளங்கிக்கிட்டாங்க. எந்த திக்ர் உள்ளங்களுக்கு அமைதி தருமோ அதை விளங்கி கொண்டார்கள். அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, எதுவும் அவங்களுக்கு பெருசா தெரியும். லா இலாஹ இல்ல. நண்பர்களே, இந்த ஆயத்திற்கு இறைஞானிகள் விளக்கம் தருவார்கள். அலா, விளங்கி கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் ஞாபகம் செய்வதை கொண்டு, ததுமஇன்னுல் குலூப் அப்படின்னு அல்லாஹ் பன்மையா சொல்றான். திக்ர் சொல்லும் போது ஒருமையாக சொன்னான். உள்ளத்தை பத்தி சொல்லுகிற போது அல்லாஹ் பன்மையாக சொல்லுகிறான். ஒரு திக்ரு, ஒரு மனுஷன், ஒரே ஒரு ஆள் அல்லாஹுடைய தாத் சிபாத் அஃஆல் ஆதாருடைய பாடங்கள் படித்து அந்த விதமாக திக்ரு செய்வாரேயானால் அதன் காரணமாக அவருடைய உள்ளத்திற்கு மட்டும் அல்ல நிம்மதி, அவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லா உள்ளங்களுக்கும் நிம்மதி. அல்லாஹ் அக்பர். முல குர்ஆன் ஆயத். குலூப் அல்லாஹ் பன்மையாக பேசுகிறான். இருக்கிற அல்லாஹ் ஒருமையா சொன்னான், உள்ளங்கள்னு பன்மையாக சொல்லுகிறான். அப்போ ஒரே ஒரு மனிதர் அல்லாஹுவை அறிந்து திக்ரு செய்யக்கூடிய ஒருவர் ஒரு ஊரிலே இருந்தால் அவர் செய்யக்கூடிய திக்ருடைய பரக்கத் அந்த ஊருடைய இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய உள்ளங்களுக்கு நிம்மதி.
இது அந்த காலத்துல ஆய்வு செஞ்சாங்களாம். ஒரு உஸ்தாது பேசுனாங்க, நான் கேட்டேன் இந்த செய்தியை. இதை வந்து நிதர்சனமாக நடைமுறை ரீதியாக இந்த ஆயத்து உண்மையா அப்படின்ட்டு பார்க்கணும்னு ஆய்வு செஞ்சாங்களாம். வனவிலங்குகள் வாழக்கூடிய காட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு சூஃபிய, ஒரு இறை ஞானிய, ஒரு ஷேக அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. போய் அங்க போய் அவங்கள உட்கார வச்சு நீங்க இருக்கிற செய்யுங்க பாவான்ட்டான். அவங்க கண்ணை மூடி மைனை ஹக் மௌஜூதுன்னு உட்கார்ந்துட்டாங்க. நான் சுயமாக இல்லை, என் கூட அல்லாஹ் தான் இருக்கிறான்னு கண்ணை மூடி உட்கார்ந்து அல்லாஹூ அல்லாஹ், மூச்சை உள்ள இழுக்கக்குள்ள அல்லாஹூ, என்னில் அல்லாஹு தான் இருக்கிறான், அல்லாஹ் எங்கும் அல்லாஹு தான் இருக்கிறான், அல்லாஹூ அல்லாஹ். வாயெல்லாம் ஆட்டக்கூடாது, வாயை மூடிடணும், நாக்கை மூடிடணும், எல்லாத்தையும் மூடிடணும், மூச்சால அப்படி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. செய்ய ஆரம்பிச்சா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த காட்டுல இருக்கக்கூடிய வன விலங்குகள் மானை பார்த்தா சிங்கம் பாயும், புலி பாயும், எதுவுமே எதை கண்டும் பாயல, எல்லாம் அப்படியே அமைதியா இருக்கு. அல்லாஹு அக்பர். அவங்க திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காட்டுல இருக்கக்கூடிய மான் ஒரு இடத்துல நிக்குது, மானை பார்த்துக்கிட்டே சிங்கம் நிக்குது, ஆனா பாயல. எல்லாம் அப்படியே காடே மயான அமைதியாயிருச்சு. அல்லாஹு அக்பர். அப்பதான் விளங்கிக்கிட்டாங்களாம், அல்லாஹ்வுடைய வார்த்தை சத்தியமானது. ஒரே ஒரு உள்ளம் அல்லாஹுவை அல்லாஹு அல்லாஹ் தன்னை முற்றிலும் காணாமல் ஆக்கி போல அல்லாஹுவை ஞாபகம் செய்வது என்றால் என்ன தெரியுமா? நீங்க இருந்தா அல்லாஹ்வை ஞாபகம் செய்ய முடியாது, ரெண்டு பேர் இருக்க முடியாது. போல அவன் மட்டும்தான் மௌஜூத் பிஸாத். நம்ம தாத்துல அதம், சிபாத்துல நாகிஸ், அஃஆல்ல மஜ்பூர், ஆசார்ல முஹ்தாஜ். நாம் இருந்து கொண்டு அவனை திக்ரு செய்யவே முடியாது. நம்மளை நவத்துறோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் திக்ரு மோலா. நம்மளை நவத்துறதுக்கு பேர் தான் திக்ரு. அந்த உணர்விலே ஒரே ஒரு உள்ளம் திக்ரு செய்யுமையானால் அங்க இருக்கக்கூடிய எல்லாருடைய உள்ளங்களிலும் அல்லாஹ் அமைதியை இறக்கி வைப்பான். இப்ப நம்ம யோசிக்கணும், நம்ம வீட்டுல நம்ம மாறுவோம் அந்த மாதிரி. இன்னைக்கு எல்லாம் பரேஷான அலையுதே, பொண்டாட்டி பைத்தியம் பிடிச்சி அலையிறான், புள்ள பைத்தியம் பிடிச்சி அலையிறான், மகன் பைத்தியம் பிடிச்சி அலையிறான், மருமகன் ஒரு பக்கம் அலையிறான், மருமகன் ஒரு பக்கம் அலையிறான், எல்லாம் ஊடாவா இருக்குது. ஊடு ஒவ்வொரு ஊட போய் பாருங்க, ஊடாவா இருக்குது.
ஒரே போராட்ட களம். வெளியே சும்மா வெளியே வரக்குள்ள வெள்ளையும் சொல்லையுமா வந்துக்கிறாரு தவிர உள்ள போனா ஒரே போராட்டம், அடிதடி, சண்டை, பிரச்சனை. அந்த போன் வந்தா சண்டை, இந்த போன் வந்தா சண்டை, அவன்கிட்ட பேசினா சண்டை, இவன்கிட்ட பேசினா சண்டை. காரணம் என்ன? இது குருல்லா இல்லை, அல்லாஹ்வுடைய நினைவு இல்லை. நாம் நினைவை நிம்மதியை வேற எங்கேயோ தேடுறோம், ஒரு காலமும் கிடைக்காது. ஏன்னா குர்ஆன் பொய்யாகிறோம், அப்படி கிடைச்சிருச்சு. அல்லாஹ்வுடைய நினைவு அல்லாத வேறு ஒன்றில் ஒரு மனிதனுடைய உள்ளம் நிம்மதி பெறுகிறது என்று இருந்தால் குர்ஆன் சத்திய குர்ஆன் பொய்யாகிவிடும். அது ஒரு காலமும் நடக்காது. அல்லாஹு அக்பர். முல்லா நசுருத்தீனுடைய கதை சொல்லுவாங்கல்ல, முல்லா நசுருத்தீன் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி ஒரு நாள் ரோட்ல தெரு விளக்குடைய வெளிச்சத்துல தேடிக்கிட்டு இருந்தார். நண்பர் கேட்டாரா, என்ன முல்லா தேடுறீங்க? வீட்டு சாவியை காணும். உடனே அவரும் சேர்ந்து தேடினார். அப்படி நாலஞ்சு பேர் பத்து பதினஞ்சு பேர் கூடி போயிடுச்சு. கடைசியில வந்த ஒரு ஆள் கேட்டாரா, முல்லா சாவியை எங்க தொலைச்சு? வீட்டுல தொலைச்சிட்டேன். அப்புறம் ஏன் பாபா இங்கே வந்து தேடுற? இங்கே தான் வெளிச்சமா இருக்கு, அதனால தேடுறேன்டா. பாத்தீங்களா, கியாம நாள் வரைக்கும் தேடினாலும் சாவி கிடைக்குமா? சாவியை தொலைச்சது அங்க, இங்க வந்து தேடினா எப்படி? அதை போல இன்று நாம் எல்லோரும் நிம்மதியை பணத்துல தேடுறான் மனுஷன், கிடைக்கவே கிடைக்காது. பணம் கூட உனக்கு அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அல்லாஹ் மாலிகுல் முல்க். அல்லாஹ்வுடைய சுன்னத் என்ன தெரியுமா? யார் துனியாவை நாடுகிறாரோ அவருக்கு துனியாவை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். யார் மறு மறுமையை நாடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் மறுமையை கொடுப்பான். யார் எனக்கு மறுமையும் வேணாம் துனியாவும் வேணாம் நீ தான் வேணாம் அல்லாண்டா தன்னை கொடுத்துருவான். அல்லாஹு அக்பர். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல பேசுவான், யுரீதூன வஜ்ஹஹு. மக்களிலே மூன்று சாரார்கள் இருக்கிறார்கள். மின்கும்மை யுரீது துனியா வ மின்கும்மை யுரீதுல் ஆகிரா. ஒரு கூட்டம் இந்த துனியாவுக்காக வேண்டி வாழுது, இன்னொரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போகணும், ஊருளின் பெண்களை கல்யாணம் முடிக்கணும், பாலாறு மதுவாறு தேனாறு சுகபோக வாழ்க்கை அதுக்காக வாழுது. இன்னொரு கூட்டம் இருக்கிறார்கள், அவங்க யாரு தெரியுமா? யுரீதூன வஜ்ஹகு. ரப்பே எனக்கு ஒண்ணு வேணா, நீ கிடைச்சா போதும் எனக்கு, ஒன்னிலே நான் ஃபனாவாகினால் போதும் எனக்கு. யுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. அவர்கள் ஏழைகளுக்கும் கைதிகளுக்கும் தேவையுடையவர்களுக்கும் உணவளிப்பார்கள். என்னுடைய அடியார்கள் சில பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான் மோலா சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்களாம், இன்னமா நுத்இமுக்கும் லி வஜ்ஹில்லா. நாங்க சாப்பாடு கொடுத்தோம் எதுக்கு தெரியுமா? ஹதீஸ்ல வருதுல, நீ சாப்பாடு கொடுத்தா அல்லாஹ் உனக்கு பத்து சாப்பாடு திரும்ப கொடுப்பான், அதுக்கெல்லாம் கிடையாது. சாப்பாடு கொடுத்தா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், அதுக்கெல்லாம் கிடையாது. எங்க நோக்கம் அது அல்ல. இன்னமானு துஐமுக்கும் லி வஜ்ஹில்லா. எங்களுக்கு அல்லாஹ் வேணும், எங்களுக்கு அல்லாஹ் வேணும், எங்களுக்கு அல்லாஹி அல்லாஹ். இதை கொடுத்தா எங்களுக்கு அல்லாஹ் கிடப்பான் எங்களுக்கு.
குர்ஆன் ஆயத்து சூரத்து தஹர், ஒவ்வொரு நாள் வாரமும் வெள்ளிக்கிழமை நம்ம ஓதுற ஆயத்து. இன்னமா நுத்இமுக்கும் லி வஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. யாருக்கு இவர்கள் உணவு கொடுக்கிறார்களோ, யாருக்கு உதவி செய்கிறார்களோ அவங்கள்ட்ட இவங்க சொல்லுவாங்க, உங்கள்கிட்டேந்து நாங்க நன்றி சொல்லுதலையும் எதிர்பார்க்கல, பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்கல. நீங்க சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு போங்க பாவா, எங்க நோக்கம் அவன் வேணும், அவ்வளவுதான். என்ன நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு ஜஸாக்கல்லா கூட சொல்லாம போயிட்டீங்களே, நாங்க கோபமெல்லாம் பட மாட்டோம். ஒரு காலத்துல இல்லைண்டா ஒரு காலத்துல நீங்க எங்களுக்கு உதவியா நடந்துக்கணும், அதையும் நாங்க எதிர்பார்க்க மாட்டோம். எங்களுக்கு ஜஸாவும் வேணாம், சுக்கூரும் வேணாம், எங்களுக்கு ரப்பு வேணும், எங்களுக்கு ஷக்கூர் வேணும், எங்களுக்கு அல்லாஹ் அக்பர். அப்படி ஒரு கூட்டம் இருக்குங்கிறான் அல்லாஹ் துனியாவில். நம்ம என்னைக்காச்சும் அந்த மாதிரி இருந்தோமா ஒரு நாள் வாழ்க்கையில? குர்ஆன் மூலம் சூரா தஹர், இன்னமா நுத்இமுக்கும் லி வஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. நாங்கள் நன்றியையோ பிரதி உபகாரத்தையோ கூலியையோ எதையும் எதிர்பார்க்கவில்லை, நாங்கள் அல்லாஹுக்காக கொடுத்தோம். அல்லாஹ் நண்பர்களே, அப்ப அப்படிப்பட்ட ஒரு திக்ர் இருக்கிறது. அந்த திக்ரை நாம் படிப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அர் ரஹ்மான், அவன் பேரருளாளன், ஃபஸ்அல் பிஹி ஹபீரா, அவனை பற்றி அறிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உத்தரவு செய்கிறான். அர் ரஹ்மான், அவன் பேரருளாளன், ஃபஸ்அல் பிஹி ஹபீரா, அவனை பற்றி அறிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மொலா, அப்ப இந்த ஆயத்து நமக்கு இன்னொரு செய்தி சொல்லுது. உலகம் இருக்கிற வரையிலும் அல்லாஹுவை அறிந்தவர்கள் இருப்பார்கள். முதல்ல ஸ்கூல் ஆரம்பிச்சாச்சு, அடுத்து என்ன செய்வோம்? வாத்தியார் போடுவோம்ல. வாத்தியார் போடாம பிள்ளைங்க எல்லாம் படிக்க வாங்கன்னு எந்த முட்டாள் கூப்பிடுவான்? அல்லாஹ் சொல்றான், அர் ரஹ்மான், அவன் பேரருளாளன், ஃபஸ்அல் பிஹி ஹபீரா, அவனை பற்றி அறிந்தவர்களிடத்திலே போய் அவனை படித்துக்கொள், கேளு, கேட்டு தெரிஞ்சிக்க. மூல எப்படி சொல்லியிருக்கலாம்ல, அல்லாஹ் நீ குர்ஆனை பூரா ஓதுப்பா, உனக்கு அல்லாஹ் கிடைச்சிருவான், சொல்லவே இல்லை. என் பெருமானாருடைய ஹதீஸை பூரா படி, உனக்கு அல்லாஹ் பத்தி தெரிஞ்சுக்கலாம், சொல்லவே இல்லை. நீ கரெக்டா அஞ்சு வக்து தொழுதுரு, அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கலாம் நீ, சொல்லவே இல்லை. ரமலான்ல நோன்பு வச்சிரு, ஜக்காத்து கொடுத்துரு, ஹஜ்ஜிக்கு பேரு, உம்ராவுக்கு பேரு, தான தர்மங்கள் செஞ்சிரு, அல்லாஹ்வை நீ தெரிஞ்சுக்கலாம், சொல்லவே இல்லை. ஃபஸ்அல் பிஹி ஹபீரா, போ பாகபர்ட்ட போ, அங்க போய் உட்கார்ந்து பாடம் படி, உன் ரப்ப பத்தி தெரிஞ்சுக்க.
எந்த ரப்பு காலமெல்லாம் உன் கூட இருந்து உன்னை வாழ வச்சானோ, எந்த ரப்புடைய ஹயாத்தை கொண்டு, இல்ம கொண்டு, இராதாவை கொண்டு, குதிரை சமாத் பசாரத் கலாம கொண்டு நீ வாழ்றியோ, அந்த ரப்பை பத்தி உனக்கு தெரியல. தெரிஞ்சுக்க, உன் ரப்ப தெரிஞ்சுக்க. ரப்ப தெரியாம கபருக்கு போயிடாத. அதனாலதான் அங்க போன உடனே மலக்கு வந்து கேட்கிறாங்க, மண் ரப்புக்க, உன் ரப்பு யாருப்பா? உன் ரப்பை பத்தி உனக்கு அட்ரஸ் தெரியுமா? தொண்ணூறு வயசு வாழ்ந்தியப்பா துனியாவுல, தொண்ணூறு வயசு அவன் போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டியே, தொண்ணூறு வயசு அவன் கொடுத்த வீட்டுல உட்கார்ந்து மகிழ்ச்சியா இருந்தியே, அவனை பத்தி அட்ரஸ் தெரியுமா? அவன் முகவரி தெரியுமா உனக்கு? மண் ரப்புக்க, உன் ரப்பு யார்? அதான் அங்க கேள்வி. போல நிறைய பேர் இப்படியே விளக்கம் சொல்லுவாங்க. சில நிறைய பேருக்கு அல்லாண்டு பதில் சொல்ல தெரியாது. அல்லாண்டு எல்லாருக்கும் பதில் சொல்ல தெரியும். நீ வாழுகிற போது அவன் அட்ரஸ் நீ தெரிஞ்சுக்கிட்டியா? நீ யார ரப்பாக்கி வாழ்ந்த, அந்த ரப்புடைய முகவரி என்ன, அதை தெரிஞ்சியா? அதான் அங்க கேள்வி. மண் ரப்புக்கு என்ன பதில் சொல்ல போறோம் நம்ம? அல்லாஹ் அக்பர். நண்பர்களை, நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வாழ்க்கை சொற்ப காலம், வாழ்க்கை முடிய போகுது. அதற்கு முன்னால் எந்த ரப்பு நம்மோடு எல்லாமுமாக இருந்து ஒன்றுமே இல்லாத நம்மை எல்லாமுமாக காட்டி கொண்டிருக்கிறானோ அந்த பேரருளாளனை அறிவோம், அவனிலே மூழ்குவோம், அவனை நினைவு கூறுவோம். அதன் காரணமாக நாமும் நிம்மதி பெறுவோம், நம்மோடு இருப்பவர்களையும் நிம்மதியாக இருக்கச் செய்வோம். அந்த பேரருளாளன் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி ஷா நூரி. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.